அது படையப்பான் படம், அதுவும் ரஜினிகாந்த் நடித்த படம் தான். எவ்வளோ பெரிய செய்தி அதில் உள்ள வச்சிருக்காங்க தெரியுமா? இந்த ஒடுவிழுந்த சீர்பாயும் ஒன்பது வாய் புண்ணுக்கு இடுமருந்து நான் கண்டு கொண்டேன் பட்டினத்தார் சொல்லுவார். என்னன்னா ஒன்பது ஓட்டை இருக்கு நம்ம உடம்புல. இந்த ஒன்பது ஓட்டை வழியா உயிர் என்னைக்காவது ஒரு நாள் சொல்லிக்காம வெளியே போயிடும். அந்த உடம்பு உயிர் இந்த ஒன்பது ஓட்டைக்குள்ள சுத்திக்கிட்டே இருக்கு. என்னைக்கு வெளியில போகும் யாருக்கும் தெரியாது, கடவுள் ஒருத்தனுக்கு தான் தெரியும். ஆனா அந்த உயிர் என்னைக்கு போகுமோ தெரியாது. ஆனா போறப்ப அதை பூட்டி வைக்கிறதுக்கு உடம்புக்கு பூட்டு இல்லை. ஆனா தங்கமோ வைரமோ அணிகலன்கள் சேர்ந்துருச்சு, கட்டி கட்டியா தங்கம் சேர்ந்துருச்சு, நிறைய வைரம் சேர்ந்துருச்சு, பணக்கட்டு நிறைய சேர்ந்துருச்சு. இதையெல்லாம் பூட்டி வைக்க வீட்டுல பீரோ இருக்கு, அலமாரி இருக்கு. அதிக நகை சேர்ந்து போச்சா பேங்க்ல லாக்கர் இருக்கு, அதுல போட்டு பூட்டிக்கலாம். ஆனா உடம்புல உயிர் இருக்க, இது வெளியே போகும்போது பூட்டுறதுக்கு பூட்டு கண்டுபிடிச்சியா? இல்லையே. மாதா உடல் சலித்தால் வல்வினையேன் கால் சலித்தேன், வேதாவும் கை சோர்ந்து விட்டானே, நாதா இருப்பையூர் வார் சிவனே, இன்னும் ஓர் அன்னை கருப்பையூர் வாராமல் கா. பட்டினத்தார் சொல்றார் சார். அப்ப இந்த பிறவி அவ்வளவு கொடுமையானது. இந்த ஒன்பது ஓட்ட வழியா உயிரை போகாம வெளியே பூட்டுறதுக்கு பூட்டு இருக்கா? இல்லையே. ஆனா தங்கத்தையும் வைரத்தையும் பூட்டி வைக்க பூட்டு கண்டுபிடிச்சியே, அது எப்படி கண்டுபிடிச்ச? அழகா சொல்றார் சார் வைரமுத்து. தங்கத்தை பூட்டி வைத்தாய், வைரத்தை பூட்டி வைத்தாய், உயிரை பூட்ட ஏது பூட்டு? குழந்தை ஞானி இந்த இருவர் தவிர இங்கு சுகமாய் இருப்பவர் யார் காட்டு? ஜீவன் இருக்கு மட்டும் வாழ்க்கை நமக்கு மட்டும், இதுதான் ஞான சித்தர் பாட்டு. ஜீவன் இருக்கு மட்டும் வாழ்க்கை நமக்கு மட்டும், இதுதான் ஞான சித்தர் பாட்டு. எண்ணி பார்க்கும் வேளையிலே உன் வாழ்க்கை மட்டும் உந்தன் கையில் ஒன்று, அதை வென்று எடு. ஓ கிக்கு ஏறுதே, ஓ வெட்கம் போனதே, வெறும் கம்பங்களி தின்னவனும் மண்ணுக்குள்ள, அட தங்க பஸ்பம் தின்னவனும் மண்ணுக்குள்ள. இந்த வாழ்க்கை வாழத்தான் நாம் பிறக்கையில் கையில் என்ன கொண்டு வந்தோம் கொண்டு செல்ல? கையில் என்ன கொண்டு வந்தோ கொண்டு செல்ல. இவ்வளவுதான் சார் இன்னைக்கு இருக்கிற பாட்டு. இதுவும் வாழ்க்கையை பண்படுத்துது.